ஊதக்கூடாது, ஊதக்கூடாது. ம் சரி போலாமா? ஆ கோயிலுக்கு போலாம்பா. தீரா எங்க வந்துனுங்கிற? ஆ என்னப்பா? ஆ கும்பிடலாம்ப்பா. ஆ ஆ தீரா வா, இங்கே போயிட்டு வந்துடலாம். விநாயகர் சாமி கும்பிட்டு வந்துடலாம். விநாயகர் தலைமையில வச்சுக்கிற என்னத்த? ஹலோ, சாமி கும்பிட்றீங்களா? ஆ அங்கே பார்த்து கும்பிடுங்க. ஏய் ஊதக்கூடாது, ஊதக்கூடாது. தீரா பேட் ஹாபிட். சாமி கும்பிட அப்பா பேட் ஹாபிட். சாமி அங்க இருக்குது. ம் கும்பிடு. சேட்டை பண்ணாத, திரும்பு. சரி புள்ளியார் எப்படி கும்பிடுறது தீரா? அப்படிதான் கும்பிடணுமா? சரி எத்தனை டைமு? ஆ சரி போடு, தோப்பு கண்ணு போடு. நானுமா? சரி ஆ நானும் பண்ணிட்டா? நீ பண்ணு ஃபர்ஸ்ட்டு. சரி ம் சரி போலாமா தீரா? கடலக்கொட்டை வைக்கணுமா? கடலக்கொட்டை நம்ம எடுத்துன்னு வரல.
ஏடாப்போ என்னது என்ன வச்சு விடுற? ஆ, பொங்கல் எல்லாம் விட்டு போக மாட்டாங்க. நீ சாப்பிடு, பொறுமையா சாப்பிட்டு இல்லை விட்டு சுபா, நீ நீ சாப்பிடு.
அப்புறமா போல நீ சாப்பிட்டு.
எப்படிக்குது? சூடா? ஆட்டம்.
என்ன
என்ன எழுதினுக்குதுன்னு பாத்தியா? ஆ.
சாமி கும்பிடுறேன். நான் எடுத்துறேன், என்ன வந்து நான் எடுத்தேன், போய் இடிச்சிக்காத அடியில. சாமி கும்பிடு போ.